ஸ்டாலின் தவறாரு, விடியல் தர போறாரு. அந்த பாட்டை நல்ல ஆம்பளை இப்போ ஒரு தடவை போடுறான், இப்போ ஒரு தடவை போட்டு காட்டு அந்த பாட்டை அடிச்சு கொண்டே வருவாங்க. என்ன விடியல் வருது? நாட்டை, கர்நாடக நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் சீதாராமையா, துணை முதல்வர் சிவகுமார் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றான், ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. உங்க முதலமைச்சர் MK Stalin வா ஓட்டு கேட்க போன வருகிறது, அவங்க ஜெயிக்க. என்னைக்கு சோறு தின்னு தண்ணி குடிக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு சூடு சொரண மானம் மரியாதை வெக்கம் கோபம் எல்லாம் வரும். திமுக மாற்றின்ட்டு 509 கோடி வாங்கி எப்படி நடத்துறாங்க? நீங்க போதை பொருள் விற்கிறவன்ட்ட காசு வாங்கி கட்சி நடத்துறது, லாட்டரி விற்கிறவன்ட்ட காசு வாங்கி கட்சி நடத்துறது, சாராயம் தான் ஆட்சி நடத்துறது. இவங்க ஆட்சி முறை எல்லாரும் அவன் சின்னத்துல நின்று போட்டிடுறானே, எனக்கு மட்டும் என் விவசாய சின்னத்தை எடுத்தான். அது ஒரே ஒரு கேள்வி, நீ கேட்டு பாரு, ஏன் எடுத்தான்? பயம். ஏன் எடுத்தான்? இந்த காங்கிரஸ் பிஜேபி காரங்க இப்ப இங்க வந்து இந்தியாவை காப்பாற்ற அழைக்கிறேன் ஸ்டாலின் வாங்க வாங்க, முதல்ல எங்களை காப்பாத்து, ஓட்டு போட்டு உட்கார வச்சு வாங்க வாங்க. இந்த பாரதிய ஜனதா சொல்லுது, மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் மேகதாதுல அணை கட்டணும், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், தனிப்பட்ட கருத்துங்கிறது. ஏன் கர்நாடகாவில் தேர்தல் நடக்குதுல்ல, அங்க ஓட்ட வாங்கணும்ல, ஏன் மானங்கட்டு போய் தமிழன் பிஜேபிக்கு போட்டுருவான் போடுவான். இவனுக்கு மானம் ரோசம் சூடு சொரணை கோபம் ஆத்திரம் ஒரு இளவும் கிடையாது. இவன் தண்ணி குடிச்சா தானே, இவன் வாட்டர் குடிப்பான், சோறு திங்கிறது இல்ல, ரைஸ் சாப்பிடுவான், ரைஸ் இல்ல சாதம். என்னைக்கு சோறு தின்னு தண்ணி குடிக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு சூடு சொரணை மானம் மரியாதை வெக்கம் கோபம் எல்லாம் வரும். நீ என்னைக்கு கோபப்பட்டிருக்க? ஒரு சொட்டு தண்ணி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியாது. கன்னடர்கள் ஆட்சியாளர்கள், நாட்டை கர்நாடக நாட்டை ஆளுகிற முதலமைச்சர் சீதாராமையா, துணை முதல்வர் சிவகுமார் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றான், ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. உங்க முதலமைச்சர் MK Stalin வா, இவர் தான் ஓட்டு கேட்டு ஜெயிக்க போனவங்க, போய் ஓட்டு கேட்க போனவர் இவரு. அவங்க ஜெயிக்க அவன் தண்ணி தர மாட்டான்னு தெரியும். 9,000 கோடி பிஜேபியும் காங்கிரஸும் மேகதாட்டுல அணைக்கட்ட ஒதுக்கிருக்கான்னு தெரியும். வந்தா அந்த வேலையை செய்வான்னு தெரியும். அவன் வெற்றிக்கு போய் ஓட்டு கேட்ட ஆள் நம்முடைய ஆள் தான். நல்லா கவனிச்சுக்கணும். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதா என் நாட்டுக்கு? மானஸ்தன், ஒரு தன்மானம் உள்ள தலைவன் என்ன பண்ணிருக்கணும்? ஒரு கூட்டும் கிடையாது உன்னோட, ஒரு சீட்டும் கிடையாது உனக்கு, வெள்ள போடா என்று சொல்லியிருக்கணுமா இல்லையா? 10 சீட்டு போன தடவை 7 8, இந்த வாட்டி கூட ஒண்ணு. ஏன் தண்ணி தர இல்லை தமிழ்நாட்டுக்கு? ஆய் சூப்பர் சூப்பர். எங்க இந்த குடுகுடுப்புக்காரனை வர சொல்லு, சக்கமா சொல்றா சக்கமா சொல்றா சக்கமா சொல்றா, அவனை வர சொல்லு. இப்போ வர சொல்லு. ஸ்டாலின் வராரு, விடியல் தர போறாரு. அந்த பாட்டை நல்ல ஆம்பளை இப்போ ஒரு தடவை போடுறான், இப்போ ஒரு தடவை போட்டு காட்டு அந்த பாட்டை அடிச்சு கொண்டே வருவாங்க. என்ன விடியல் வருது? அவன் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுங்கிறான். பிஜேபி கூட நின்று அங்க மேல அணை கட்டுங்குது. ஆனா நீ வரிசையில் நின்று போடு, அவனுக்கே ஓட்டு. தாமரை, உதயசூரியன், கை. 50 வருஷமா அவங்களுக்கு போட்டு நீங்க சாதிச்சது உங்க பிள்ளைகள் அந்த மொட்டை முச்சந்தில இந்த நட்ட நடு ரோட்ல போட்டதை தவிர நீங்க ஒண்ணும் சாதிக்கல, ஒண்ணுமே சாதிக்கல. நாங்க இருக்கோம், கத்திக்கிட்டு சாகுறோம். நாங்களே நாதி இருக்காது, எடுத்து சொல்லக்கூட ஆள் இருக்காது, எடுத்து சொல்லக்கூட ஆள் இருக்காது உனக்கு. கட்டினா 1800 ஆண்டுக்கு முன்னாடி கரிகால் பெருவள சோழன். அது என்ன அணை நினைச்சியா? இல்ல, சப்டேம், தடுப்பணை. தடுப்பணை தான் கட்டணும். ஓவர்ஃபிளோ நீர் நிறைஞ்சு அப்படி போயிடணும் அடுத்த இடத்துக்கு. உனக்கு வேணுங்கிற அளவு பிடிச்சுக்கிட்டு விட்டுறணும். அதான்டா 1800 ஆண்டுக்கு முன்னாடி என் பாட்டன் உலகத்தின் தலை சிறந்த நீர் மேலாண்மையை கடைபிடித்தான் கரிகால் பெருவள சோழன். ஆனா நீ அயோக்கிய பய நதியின் குறுக்க கட்டி நிறுத்திக்கிற. உன் கால்கள்ல கைகள்ல ஓடுற ரத்த நரம்பு ஒரு இடத்துல தடை விட்டால் அதை ஸ்ட்ரோக்குங்கிற விளங்காம அப்படி விழுந்துருது, செயலிழந்து விழுது. அதேதான் பூமி தாய்க்கு. என் தாயின் முளை மார்பில் எப்படி பால் வந்ததோ அப்படி பூமி தாயின் மலை மார்பில் இருந்து எனக்கு அருவி வருது. பால், பூமி தாயின் பால் அது ஓடி வருது. ஏரியை நீ வெட்டின, கம்மாயை நீ வெட்டின, குளத்தை நீ வெட்டின, கிணறு நீ வெட்டின, தாங்கலை நீ வெட்டின, கரணையை நீ வெட்டின, ஏந்தலை நீ, ஆறை நீயா உருவாக்குன? ஆறை உருவாக்கியது அருவி, இயற்கையின் அரும்பெரும் கொடை. அதை தடுக்க நீ யார்? எப்படி தடுப்ப? 3 வருஷம் நாட்டை ஆண்டுட்டு திமுக 1000 ரூபாயை பிடிச்சுக்கிட்டு அழுகுது. 1000 ரூபாய் கொடுத்தோம்ல, 1000 வந்துருச்சா வந்துருச்சா, அது சேமிச்சு வச்சிருக்கீங்களா? சேமிச்சு வச்சிருக்கோம், உங்களுக்கு செலவு காசு இல்லையா, தாரோம் அப்படின்னு நம்ம சொல்லணும் அவர்கிட்ட. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட 1000 வந்துருச்சா? அதுல ஒருத்தர் எல்லாரும் பூ போட்டு எல்லாம் பவுடர்லாம் அடிச்சிருக்கீங்க, இந்த 1000 ரூபாயில தான் வாங்கி போட்டீங்களா, எப்படி இருக்கு? 1000 ரூபாயை தவிர வேற ஏதாவது திமுக சொல்ல முடியல. 10 ஆண்டு கால ஆட்சி பாரதிய ஜனதா ஒரே ஒரு சாதனையை சொல்ல சொல்லு, நாங்க இப்படியே போயிடுறோம், போட்டியில இருந்த விளைக்கிறோம். ஒரு நல்லது சொல்லு, ஒரு நல்லது, ஒரே ஒரு நல்லது. 10 ஆண்டு கால நாட்டை ஆண்ட ஐயா பிரதமர் மோடி அவர்கள் புதிய இந்தியாவை உருவாக்க வாய்ப்பு வந்துருச்சு, நல்ல தருணம். இப்ப 10 ஆண்டுகளை உட்கார்ந்து கல் அறுத்துக்கிட்டு இருந்திருக்கு, செங்கல் அறுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இனிமேதான் புதிய இந்தியாவை கட்ட போறாரு. அவர் சொல்றார், இதுவரை நான் நாட்டு மக்களுக்கு சூப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இனி ஜெயித்து வந்தால் டைரக்ட் பாய்சன் தான், விஷத்தை கொடுத்து கொல்றது தான். ஏய், ஒரு ஆண்டு ஈராண்டு அல்ல, 10 ஆண்டுகள். அதற்கு முன்பு காங்கிரஸ் 10 ஆண்டு மன்மோகன் சிங். என் வாழ்நாளிலே பாதியை தின்று விட்டீர்கள். என்ன நடந்திருக்குது இந்த நாட்டில்?
காங்கிரஸ் ஆட்சி முடிஞ்சு இறங்கும் போது வந்த மோடி 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னா 2 கோடி பேர் வேலை இல்லாம இருக்கான். அது ஒரு தோராய கணக்கு. 20 கோடி கூட இருப்பான். இவங்க நேர்மையாளர் போல வந்து பேசுவாங்க. அப்படியே நாங்க ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம். பைத்தியக்கார. தேர்தல் பத்திரத்துல எலக்ட்ரல் பாண்டுல 6650 கோடி கிட்ட காசு வாங்கியிருக்காங்க முதலாளிகள் கிட்ட. ஏன் இங்க இந்த லாட்டரி மாற்றின்ட்டே வாங்கியிருக்காங்க, மாற்றின்ட்டே வாங்கியிருக்காங்க காசு. திமுக மாற்றின்ட்டு 509 கோடி வாங்கியிருக்கு. எப்படி நடத்துறாங்க நீங்க? போதை பொருள் விற்கிறவன்ட்ட காசு வாங்கி கட்சி நடத்துறது, லாட்டரி விற்கிறவன்ட்ட காசு வாங்கி கட்சி நடத்துறது, சாராயம் வித்தா ஆட்சி நடத்துறது. இவங்க ஆட்சி முறை. நீங்க எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்ல. பழகிருச்சு உனக்கு. உதயசூரியனுக்கே போட்டு பழகிருச்சு, ரெட்டலைக்கே போட்டு பழகிருச்சு. அப்புறம் குடிச்சு குடிய விட முடியாதுன்னு சொல்ற போதைக்காரனுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு சொல்லு? என்ன இருக்கு சொல்லு? இந்த போதையிலிருந்து தெளிஞ்சு தெளிஞ்சு வெளியில வாங்க. முதல்ல வெளியில வாங்க, வேற ஒண்ணு தேடுங்க. எல்லாத்துலையும் புதுசா அனுபவிச்சிடணும். ஒரு செல்போன் புதுசு வந்துருச்சா வாங்கி பாத்துடணும். ஒரு சட்டை புது மாடல் வந்துருச்சா போட்டு பாத்துடணும். ஒரு செருப்பு புதுசா வந்துருச்சா போட்டு பாத்துடணும். ஒரு கார் புதுசா வந்துருச்சா அதை வாங்கி ஓட்டி பாத்துடணும். எல்லாத்துலயும் புதுசு தேடும்போது 75 வருஷமா ஒரே சின்னம் உதயசூரியன் உதயசூரியன் உதயசூரியன். 60 வருஷமா ஒரே சின்னம் ரெட்டலை ரெட்டலை. போடு தூக்கில போட்டியில அது தாமரை, அது கை. ஒரு தடவை தூக்கி வீசிட்டு ஒரு தடவை மைக் அழுத்து அழுத்து ஒரு தடவை. எல்லாரும் அவன் சின்னத்துல நின்று போட்டிடுறானே, எனக்கு மட்டும் என் விவசாய சின்னத்தை எடுத்தான். அது ஒரே ஒரு கேள்வி நீ கேட்டு பாரு, ஏன் எடுத்தான்? பயம், பயம். ஏன் எடுத்தான்? பயம். அவ்வளவு ஒரு டெரர் பீஸா நாங்க இருக்கோம். அவன் பார்க்கும்போது நடுங்கிறான். நாங்க முன்வைக்கிற அரசியல் அவர்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்துகிறது. தமிழ் தேசிய மக்கள் எழுச்சியுற்று தங்களுக்கென்று ஒரு அரசியலை உருவாக்கி அதிகாரத்தை கைப்பற்ற மேலே எழுவது அவர்களுக்கு பேராபத்தா இருக்கிறது. இந்தியம் பேசி திராவிடம் பேசி என் நிலத்தின் வளத்தை கெடுத்து மக்களின் நலத்தை நாசமாக்கி என்னுடைய வளத்தை எல்லாம் சுரண்டி கொளுத்தவர்கள், என் வரியை வரியை வரி வரி என்று வாங்கி குமித்தவர்கள், ஊழல் லஞ்சத்திலே ஊறி திளைத்தவர்கள், இதையெல்லாம் தடுக்க ஒரு அரசியல் புரட்சி படை உருவாகி வருகிறது என்று நடுங்குகிறார்கள். வேற ஒரு காரணமும் கிடையாது. என்னரும் எதிரிகளே, துரோகிகளே, ஒன்றை கவனிச்சுக்கல, என்னை கொன்று ஒழித்தாலே ஒழிய நான் வென்று முடிப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது.
என்ற பெருங்கனவு. உன்னை மாதிரி எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டு பறிச்சுட்டு போனவன் இந்தியக்காரன், இந்த காங்கிரஸ் பிஜேபி காரன். இப்ப இங்க வந்துட்டு இந்தியாவை காப்பாற்ற அழைக்கிறேன் ஸ்டாலின் வாங்க, இங்க வாங்க, முதல்ல எங்களை காப்பாத்து, ஓட்டு போட்டு உட்கார வச்ச இங்க வாங்க, இங்க வாங்க, காவிரியில தண்ணி தர முடியாதுங்கிறான்ல, அதுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? உங்க கருத்து? What about your opinion? What is your opinion? அருமை தம்பி அரசியல் பேரறிஞர் இருக்கார்ல ஐயா அண்ணாமலை, அவர்கிட்ட ஒரு தடவை கேளுங்க. ஐயா காவிரியில தண்ணி தர முடியாதுன்னு சொல்றாங்க ஐயா. ஐயா மேகதாதுல அணை கட்டியே தீர்வுன்றாங்க ஐயா. ஐயா உங்க அமைச்சர், மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் மேகதாதுல அணை கட்டியே தீரணும் அப்படிங்கிறாரு ஐயா. அதுக்கு ஏதாவது கருத்து இருக்குங்க ஐயா? நத்திங். காங்கிரஸ் பேரியக்க பெருமக்கள் இருப்பாங்களே, அவங்க கிட்ட ஒரு தடவை கேளுங்களேன். எங்கதான் ஐயா இருப்பாரு ஈவி கேஸ், அவர்கிட்ட கேளுங்களேன். ஐயா என்னங்க காவிரி பேச சொல்லுங்க. யாரும் உனக்கு எவன் நிப்பான், உனக்கானவன் யாரு, எந்த மகன் உனக்கா உயிரை கொடுப்பான், ஒன்னும் தெரியாது. எவனுக்காவது ஓட்டை போட்டு எங்களை தூக்கி ரோட்ல போட்டு போயிட்டேன். நீ மறுபடி கைக்கு போடு, ரெட்டலைக்கு போடு, உதயசூரியனுக்கு போடு, அந்த என்ன என்ன சின்ன அந்த இருக்கு தாமரைக்கு போடு, எங்களை நேரா தூக்கி ஓட்டை போட்டு வந்து தூக்கி சுடுகாட்டில் போட்டு போயிட்டே இரு. நாங்க போறோம் நிம்மதியா. உங்களுக்கு பிள்ளைகளா பிறந்ததுக்கு நாங்க அந்த அந்த அதையாவது செஞ்சுட்டு போறோம். செத்து போகணும்டா போங்கடா. கொடுமை. ஆய்ந்து தெளிந்து சிந்திச்சு இந்த தேர்தலில் வாக்கு செலுத்துங்க என் அன்பு மக்கள். என்னிலும் இளைய என் தம்பி தங்கி போங்க, பேச்ச கட்டு போய் படுக்க உட்காரு, போன் அடிங்க. நாங்க இதுவரைக்கும் எடுத்து வச்ச அரசியலை கவனிங்க, வலையொலியில் இருக்கு. 13 ஆண்டுகளா நாங்க என்ன கத்திருக்கோம். உங்க நண்பர்களுக்கு பேசுங்க, கூட படிச்ச தோழர்களுக்கு, பணி செய்ய கூட வேலை பார்க்கிற பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த உறவுகளுக்கு, நம்ம சித்தப்பன் பெரியம்மனுக்கெல்லாம் பேசியே இந்த ஒரு வாட்டி சீமானுக்கு அவன் தம்பி தங்கச்சிகளுக்கு போட்டு கொடுப்பாங்க மைக்கு சின்னத்துல. ரொம்ப கத்துறாங்கப்பா பாவம், ஒரு ஒரு ஓட்டை போட்டு போட்டுதான் பாப்போம்ப்பா. ஏன்னா இவங்க எல்லாம் புதுசா பாப்பா பதவிக்கு வர போறாங்க, எல்லாரும் தான் ஆண்டுட்டாங்க இல்லப்பா. ஒரு தடவை அனுப்புவோம். சீமாவுடைய தங்கச்சி சீதாலட்சுமி ஓட்டை போட்டு இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி விடுவோம்ப்பா. அவ போய் பேசுவா, உன் பிரச்சனையை பேசுவா. பிரதிநிதிங்கிறது என்ன? கோடிக்கணக்கான மக்களின் பிரதிநிதியா 39 பேரை நீ அனுப்புற. உன்னுடைய குரலாக உன்னுடைய பிரச்சனையை இந்திய நாடாளுமன்றத்தில் பேசி அதுக்கு தீர்வு காணணும். அப்படி கண்ட தீர்வு, அப்படி உனக்காக பேசிய உரிமை குரல் ஒன்றுமில்லை. அப்ப இனிமேலாவது அது நடக்க வேண்டும் என்றார் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற என் உடன் பிறந்தார்கள், இந்த தேர்தலில் மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி என் அன்பு தங்கை சீதாலட்சுமி அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.